ஏன்டா கிழட்டு பையல, இத்தனை வயசாகியும் விஜய் அண்ணா மேல இருக்கிற வன்மம் உனக்கு தீரலையா, வன்மம் உனக்கு போகலையா? சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை பத்தி இந்த அளவுக்கு தரைக்குறைவா பேசுறாங்களே, ஆனா அவரை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும்? Thalapathy Vijay அவர்களுக்கு கட்சி ரீதியாக என்னென்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டை ரஜினி அவர்கள் சீக்கிரட்டாக கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை விஜய் ரசிகர்கள் தகாத வார்த்தைகளாலும் கடுமையான சொற்களை பயன்படுத்தி திட்டியிருக்காங்க. ஏன்டா கிழட்டு பையல, இத்தனை வயசாகியும் விஜய் அண்ணா மேலே இருக்கிற வன்மம் உனக்கு தீரலையா, வன்மம் உனக்கு போகலையான்னு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி கடுமையாக திட்டியிருக்காங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த விஜய் ரசிகர்கள் ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை திட்டி தீர்த்துட்டு வராங்க, இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடிக்கக்கூடிய கூலி திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச்சை சன் டிவியில் நேற்று ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் மேடை ஏறி பேசும்பொழுது முதல் முதல்ல எப்படி லோகேஷ் அவர்கள் வந்து இவர் அப்ரோச் பண்ணாருங்கிறத சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா கைதி திரைப்படம், அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் உருவான கைதி திரைப்படத்தையும் விக்ரம் திரைப்படத்தையும் பார்த்தாராமா. ஸோ பார்த்தது இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சாமா, ஒரு ஒரு திருப்திகரமாக இருந்ததாமா. ரொம்ப பிடிச்சங்காட்டி சரி நம்ம இந்த பையனோட படத்தில் நம்ம நடிப்புமே, நம்மளை வந்து புதுவிதமாக காட்டுவார்ல, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசையில் லோகேஷ் கனகராஜ் அவருக்கு கூப்பிட்டு என்னை வச்சு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் வந்து அப்போ தான் அப்ரோச் பண்ணாராமா. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் அந்த ஒரு மேடையில் ஷேர் பண்ணியிருந்தார். இவர் பேசின இந்த ஒரு பேச்சில் ஏதோ ஒரு இடத்துல எங்கேயாவது உங்களுக்கு கெட்டதாக தோணுதா, இல்லை ஏதோ ஒரு இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் கெட்ட வார்த்தை பயன்படுத்தின மாதிரி உங்களுக்கு தோணுச்சா, இல்லை யாராவது பற்றி கெட்டதாக பேசின மாதிரி, யாராவது பற்றி கலாய்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுச்சா? எதுவுமே கிடையாது. இவர் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களை அப்ரோச் பண்ணும்போது நடந்த சம்பவத்தை பற்றி அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு, அவ்வளோதாங்க. இதுக்கு விஜய் ரசிகர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை போட்டு கடுமையாக விமர்சித்து திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஏன்டா கிழட்டு பயல, விஜய் மேலே உனக்கு என்னடா அப்படி ஒரு வன்மம், நீ ஏன்டா விஜயோட பேரை வந்து நீ யூஸ் பண்ணல அப்படின்ட்டு கடுமையாக திட்டுறாங்க. அதாவது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் கைதி பட திரைப்படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாராமா, விக்ரம் திரைப்படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாராமா. ஆனால் மாஸ்டர் திரைப்படத்தை பற்றி பேசலையாமா, அதே மாதிரி லியோ திரைப்படத்தை பற்றியும் பேசலையாமா. இந்த ரெண்டு திரைப்படத்தை பற்றி நீ ஏன்டா பேசல, விஜய் நடித்த அந்த ரெண்டு திரைப்படத்தை பற்றி நீ ஏன் பேசல நீ பேசியிருக்கணும்ல, ஏன் பேசாம விட்ட? அப்ப விஜய் மேல உனக்கு வன்மம் இருக்கு, விஜய் மேல உனக்கு கோபம் இருக்கு, விஜய் மேல உனக்கு வந்து ஒரு விதமான ஒரு பகை இருக்கு, அதனால தான் நீ பேசலாம் அப்படின்ட்டு கடுமையான சொற்களை போட்டு கடுமையான வார்த்தைகளால சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை திட்டு தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான பதிவுகளை எக்ஸ் தளத்தை வெளியிட்டு கடுமையாக விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மனுஷன் எது பண்ணாலும் தப்புங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் அந்த ஒரு மேடையில பேசும்போது விஜய் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை பேச கிடையாது, ஒரு வார்த்தை தவறா பேச கிடையாது, யாரையும் ஃப்ளேம் பண்ண கிடையாது. அவரு அவருக்கு நடந்த சம்பவத்தை அந்த ஒரு மேடையில வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. ஆனா விஜய் ரசிகர்கள் ஏன் நீ வந்து தளபதி விஜய் அவர்களை பத்தி பேசலைன்னு சொல்லி கடுமையா விமர்சிச்சு வந்துட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை பத்தி இந்த அளவுக்கு தரைக்குறைவா பேசுறாங்களே, ஆனா அவரை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும்? சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் எத்தனை முறை விஜய் அவருடைய கட்சி வந்து எப்படி இருக்கு, உள்ளுக்குள்ள வந்து எல்லாமே சரியா நடக்குதா, உள்ளுக்குள்ள வந்து கரெக்டாக யார் யார் எந்தெந்த பொசிஷனுக்கு வந்து உட்காரணுமோ அவங்க தான் உட்காந்துருக்காங்களா, இதை பற்றிலாம் ரஜினி அவர்கள் வெகுவாக யாருக்குமே தெரியாமல் சீக்கிரட்டாக விசாரிச்சு விசாரிச்சு இவர் தன்னுடைய ஆட்களை அங்கே உள்ள வச்சு தளபதி விஜய் அவர்களுக்கு கட்சி ரீதியாக என்னென்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டை ரஜினி அவர்கள் சீக்கிரட்டாக கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ரஜினிக்கு தெரிஞ்சவங்க தளபதி விஜய் அவருடைய இந்த டிவிகே கட்சியில ஒரு முக்கிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காங்களாமா. அப்பப்போ இந்த டிவிகே கட்சியை சார்ந்த அந்த முக்கியமான பிரமுகர் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம ரஜினி அவர்களை மீட் பண்ணிட்டு வராங்களாமா. அது மட்டும் இல்லாம மீட் பண்ணும்போது ரஜினி அவர்கள் வந்து கேட்கிறாராமா, என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்கிறாருன்னா, விஜய் அவர்களுடைய கட்சி தற்போது எப்படி இருக்கு, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் இந்த மாதிரி செஞ்சா இப்படி ஜெயிக்கலாம், இந்த மாதிரி செஞ்சா அவருக்கு வந்து ஓட்டு பிரிவு ஏற்படும், இந்த மாதிரி பண்ணால் ஓட்டு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய ஆலோசனைகளை அந்த கட்சி பிரமுகருக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காராமா. ஸோ இதை பற்றின தகவல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கு. தளபதி விஜய் அவர்களுக்கு மறைமுகமாக யாருக்குமே தெரியாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ரஜினி அவர்களை வந்து தளபதி ரசிகர்கள் இப்படி திட்டுறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல மக்களே. சரி மக்களே, விஜய் ரசிகர்கள் ரஜினி அவர்களை பார்த்து இந்த அளவுக்கு கேவலமான ஒரு மோசமான கருத்தை ஒரு பதிவை வெளியிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.